பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயத்தையெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். அதுலயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கும். நம்ம இடத்துல கையில காசு இல்லாம இருந்தாலும் சரி, அதுல இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். நம்மள இடத்துல சில நேரங்கள்ல காசு இருக்காது, ஆனா நமக்கு வந்து சில தேவைகள் இருந்துட்டு இருக்கும். நமக்கு சில பொருள் மேல ஆசை இருக்கும், சில விஷயங்கள் நம்ம செய்து கொள்ள வேண்டிய நிலைமை இருக்கும். ஆனா காசு இல்லாததுனாலயே அந்த விஷயத்தை நம்ம அந்த நேரத்துல செய்ய முடியாம போயிடும். சில விஷயங்களை அந்த நேரத்துல விட்டுட்டா அதுக்கப்புறம் எப்பயுமே செய்ய முடியாது. அந்த மாதிரியான வருத்தங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும்ல. உங்களிடத்துல அதற்கான சக்தியே இல்லாட்டாலும் சரி, இந்த அமலை நீங்கள் எதற்காக ஆசைப்படுறீங்களோ அதற்காக நீங்க செய்யுங்க. அது விட்டு போயிருந்தா கூட இனிமேல் உங்களுக்கு அது கிடைக்கும். நீங்க ஆசைப்படுறது உங்களிடத்துல ஏதாவது ஒரு விதத்துல அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்திடுவான். இதுல நம்ம இரண்டு திக்ருகளும் ஒரு துவாவும் பார்க்க போறோம். இந்த இரண்டு திக்ருமே நம்ம கேட்கறத அல்லாஹ்விடத்துல இருந்து கொண்டு வந்து தரும். அதே மாதிரி அந்த ஒரு துவாவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்மளுடைய விருப்பங்களை வந்து அல்லாஹ் நிறைவேற்றுவதற்கு தகுந்த வார்த்தைகள் அதுல இருக்குது. இப்ப நம்ம அந்த மூன்றையும் பார்த்து அதனுடைய அர்த்தத்தோட நம்ம பார்த்துட்டு கையோட ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா தினமும் எவ்வளவோ அமல்களை பார்க்கிறோம், ஆனா நம்ம கேட்ட கையோடவே அந்த அமல் செய்யும் போது அதை செஞ்ச திருப்தியும் நமக்கு கிடைச்சிரும். அனைவரும் சேர்ந்து செஞ்ச ஒரு நன்மையும் கிடைச்சிரும். தெரியாதவங்களுக்கும் அது ஓதுன மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து நான் தொழுகை இல்லை, இப்போ ஒழு இல்லை, ஓதலாமான்லாம் கேட்குறீங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா இந்த சேனல்ல வந்து நம்ம எப்படி போடுறோம்னா எல்லாரும் எல்லா நேரத்திலயுமே ஓத மாதிரி தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதனால ஓதக்கூடாத எந்த விஷயத்தையும் நான் போடலை. நீங்க எதை பார்த்தாலும் சரி, தொழுகை இருந்தாலும் இல்லாட்டினாலும், ஒழு இருந்தாலும் இல்லாட்டினாலும் சரி, அது பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் எந்த நேரங்கள்ல வேணா இந்த அமல்களை செய்து கொள்ளலாம். அப்படியான விஷயத்தை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதனால நீங்க கேட்கும் போது கையோடவே வந்து ஸ்கிரீன்ல தமிழ்லையும் வரும், அரபிலையும் வரும், அதை பார்த்து ஓதிக்கொள்ளுங்க. அதை முதல்ல நம்ம ஒரு திக்ரு பார்க்க போறோம். இந்த திக்ரை ஓதுனா எல்லா விஷயங்களுமே நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பர்க்கத்து கொடுக்கக்கூடிய ஒரு திக்ருன்னு சொல்லலாம். இதை ஓதி நம்ம கேட்கும் போது அல்லாஹ் நம்ம எதை கேட்டாலும் அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கிறான். அது வந்து எத்தனை தடவை தட்டி போயிருந்தாலும் சரி, இனிமேல் அந்த ஆசை நமக்கு நிறைவேறும். அந்த திக்ரு தான் யா மாலிக்கில் முல்கி துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அரசனுக்கெல்லாம் மாபெரும் அரசனே, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை புகழக்கூடிய திக்ரு. இப்படி நம்ம அல்லாஹுவை சொல்லிவிட்டால் போதும், தொட்டதெல்லாம் நமக்கு பொன்னாகும்னு சொல்லலாம். இப்ப இந்த திக்ரை கையோட பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு நம்ம அடுத்த திக்ரை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா மாலிக்குல் முல்கி துல் ஜலாலி வல்லிக்ராம், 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 யா மாலிக்குல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம், யா மாலிகுல் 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 முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக லில்லாஹி மாஃபி ஷமாவாத்தி வல்லர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திக்ரு. இந்த திக்ருடைய அர்த்தம் என்னன்னா, வானத்திலையும் பூமியிலையும் உள்ள இருக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தமானது, நிச்சயமாக அவன் யாரிடத்திலையும் தேவையற்றவன், அவனே புகழுக்குரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. லில்லாஹி மாஃபி ஷமாவாத்தி வல்லர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். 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 அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சின்ன துவா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்க முஆஃபாத்த ஃபித்துன்யா வல்லாஹிரா அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. இது நம்மளுடைய ஆசைகளை நடக்க வைக்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவால வந்து அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் மனதிற்கு பிடித்தமான வாழ்வை உன்னிடத்தில் கேட்கிறேன். எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை கொடு, நான் மனசுக்கு பிடிச்ச எதெல்லாம் கேட்கறேனோ அதை நடத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அதுவும் நம்ம இந்த உலகத்துக்கு மட்டும் இல்ல, மறுமைக்கும் சேர்த்து கேட்கிறோம். அப்ப நமக்கு இன்னி வந்து நமக்கு இந்த உலகத்திலையும் நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சிக்கிட்டே இருக்கும், மறுமையிலையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டே இருப்பான். இப்ப இதை வந்து இறுதியாக பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் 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 முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு நீங்க எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளுங்க. இனி சீக்கிரமே அது உங்க கையில கிடைக்க அல்லாஹ் ஏற்பாடு செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதே மாதிரி தினமுமே ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம இபாதத் செய்து வந்துட்டு கொண்டிருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு இபாதத்தையே கையோடு நீங்க செய்துட்டு போங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தினமும் ஒரு விஷயத்தை எடுத்து அதற்காக ஓதி போட்டுட்டு இருக்கிறதுனால எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அதுக்கெல்லாம் நீங்க போய் அப்பப்போ வீடியோக்களை பார்த்து தினமும் ஓதி வரலாம். அதுல உங்களுக்கு தினமும் ஓதக்கூடிய ரொம்ப அவசியமா இருக்கக்கூடிய வீடியோலாம் நீங்க சேவ் லேட்டர் போட்டு வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா தினமும் ஓதிக்கலாம். கடன் தொல்லைக்காக நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், விதியை மாற்றக்கூடிய வீடியோக்கள் போட்டிருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க சேவ் லேட்டர் போட்டு வச்சீங்கன்னா தினமுமே கூட நீங்க எடுத்து ஓதிட்டு வரலாம். நான் கீழே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிளேலிஸ்டுடைய லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுல எது தேவைப்படுதோ அதை நீங்க வந்து எடுத்து ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.